நான் சுத்தி வச்சு பேச விரும்பல, நான் நேரடியாகவே மேட்டுக்கு வந்துடுறேன். அரசியல் பண்றீங்களா, அராஜகம் பண்றீங்களா? ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்காரன், ஒரு கழக உடன்பிறப்பு, பெரியார் அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, ஒரு ஸ்டாலினுடைய வாரிசு, ஏதோ அண்ணா யூனிவர்சிட்டியில போய் ஒரு படிக்கிற மாணவ பிள்ளைய கையை பிடிச்சிருக்காயா, அதுக்கு யார் அந்த சாரு, யார் அந்த சாரு அப்படின்னு அந்த சீமானவர்கள் ஊர் முழுவதும் கேட்டுட்டு இருக்காரு. நான் சொல்றேன், திமுக எத்தனை சார் இருக்காங்க, எந்த சார் நாங்க சொல்றது? இதுதானே நாங்க சொல்றோம் RSS கைகூலின்னு. இறக்கம் இல்லையா உங்களுக்கு? எப்படியெல்லாம் காலில் வந்து கதறனா இப்படித்தான் ஒரு சம்பவம் குஜராத்ல கூட நடந்துச்சு. இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல, இதை போனா போட்டு விட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல கழக ஆட்சி, நாங்கள் ஆரிய ஒழிப்பு, ஆரிய ஒழிப்பு, ஆரியத்துக்கு எதிரான என்று பேசிட்டு பீகார் இருக்க பாப்பா பாண்டே பீகார் பிரசாந்த் கிஷோர் காலில் வந்து கெஞ்சி கூத்தாடி 3000 கோடியை கொடுத்து எப்படியோ பொத்துனாப்புல ஆட்சிக்கு வந்தா அந்த ஆட்சியை கெடுப்பதற்கு என்னென்ன வகையில கேடு கிடைக்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? மரியாதைக்குரிய சீமானவர்களே, இறக்கம் இல்லையா? அந்த கல்லஞ்சக்காரன் சீமானவர்களே, எவ்வளவு எவ்வளவு தூரம் கட்சிக்கார கதறான், கத்துறான், கூச்சுறான், ஒப்பாரி வைக்கிறான், ஓலமிடுறான், அது உங்க காதிலே கேட்கவில்லையா? பெரிய காலில் விட்டு விட்டால் போதுமா? திமுகவுடைய அந்த அவலம் உங்க காலிலே வந்து சேரவில்லையா? மீத்தேனுக்கு தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்து கமிஷனை வாங்கின மாதிரி அரிட்டாப்பட்டி டங்ஷனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து கமிஷனை வாங்கலாம்னு நினைச்சா அதுல மண்ணெண்ணி போட்டு எங்க பொழப்புல வேட்டு வைக்கிறீங்க. உங்களுக்கு இறக்கம் இல்லையா எசமானே? மத்திய சுற்றுச்சூழல் ஆணையத்துக்கு, மத்திய கனிமவளத்துறைக்கு அரிட்டாப்பட்டி ஒரு ஊர் இருக்கு, அது அழகான ஊரு, பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த ஊரு. அந்த ஊர்ல வந்தீங்கன்னா அப்படியே லட்டு மாதிரி கேக்கு மாதிரி கனிமத்தை எடுத்துட்டு போயிடலாம்னு சொன்னவன் 144 தலைமட்ட போறோம். ஊர் மக்கள் போய் பேசி அவன் ஏற்கனவே மதுரைக்காரன் சலங்கை கட்டி ஆடுவான், அவங்க இன்னொரு சலங்கை கட்டி விட்டு நான் இருக்கிறவரை டங்ஷன் இருக்க விடமாட்டேன்னு சொன்னீங்க. அவன் மொத்தமும் கிளம்பி போயிட்டான். எங்களை மொத்தமா எங்க பொழப்பு போயிருச்சு. அது மட்டுமா? அது மட்டுமா? எதுக்காக உங்களை ஆரிய கைகூலின்னு சொல்றோம்? எதுக்காக உங்க பிஜேபி அடி வருடின்னு சொல்றோம்? இப்ப தெரியுதா? பரந்தூர்ல 950 நாளா போராடுறான். 3 நாள் அந்த போராட்டத்தை முடிச்சிருப்பார் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். உள்ள போய் ஆட்டையை கலைச்சி பரந்தூர் விமான எதற்கு? இந்த நாட்டுல சொந்தமா பிளைட் இல்ல, உனக்கு ஏர்போர்ட் என்ன மசத்துக்குன்னு கேட்டு அவனை கிளப்பி விட்டு இருக்கிற ஏர்போர்ட்டுக்கே வண்டி இல்லையா, இல்ல புதுசா ஏர்போர்ட்டா அப்படின்னு கேட்டு விட்டு அவனை 950 நாளா போராட வச்சு பரந்தூர் பக்கத்துல 2000 ஏக்கர் சொந்தக்காரன் வாங்கி போட்டுக்கா, அதை மால் கட்டலாம், தியேட்டர் கட்டலாம், அதுல 5 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டலாம், என்னெல்லாமோ கனவு இருந்தவே என் கனவுல மண்டலி ஓட்டிய எசமான என் துறைய அதுக்குமா இது தகுமா?
நான் கூட பரவாயில்ல, என் பையன் ஒரு சின்ன பையன், ஒரு விவரம் தெரியாத பையன், ஒரு 14 படத்தை நடிச்சு ஒரு நயன்தாரா ஹன்சிகா மோத்வானி சுத்திக்கிட்டு இருந்த பையனை கூட்டு வந்து அப்படியே விளையாட்டுத்துறை அமைச்சராக்கி துணை ஆச்சு அப்படியே முதலமைச்சர் ஆக்கலான்னு கனவுல இருந்தா ஏதோ தெரியாம பேசிட்டாருங்க. என்ன பேசினாரு? நீட் தேர்வு ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்குன்னு தெரியாம ஒரு பொய் சொன்னதுக்கு அந்த ரகசியத்தை சொல்லு, அந்த ரகசியத்தை சொன்னா வச்சுக்கிட்டாயா வஞ்சனம் பண்றோம், இறக்கமில்லையா? அட கண்ணியக்காரர்களே, நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்களே, தமிழ்நார்களே, உங்க அந்நியத்தை சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் காட்ட சொல்லுங்கள். போற ஓக்கில் என் பிள்ளை அடிச்ச பாவம் பதறிடாதா? அது பச்சை பிள்ளை இல்லையா? அது ரோஜா பூ இதழ்கள் வாங்கிவிடாதா? எனக்கு கேரளாவிலிருந்து குப்பையை கொட்டான், கேரளாவிலிருந்து குப்பையை கொட்டான், திராவிட நாடு திராவிட நாடு சொன்னீங்களே, கேரளாவிலிருந்து குப்பையை கொட்டான்னு சொன்னாங்க. கேரளாவில குப்பையை கொட்டினார்கள். நாங்க பதிலுக்கு இங்கிருந்து கற்களை கொண்டு போய் கொட்டினோமே, அது உங்களுக்கு கண்ணில தெரியலையா? கன்னியாகுமரி கற்களை கொண்டு கொட்டினோம், தென்காசி நிலையை உடைச்சு கொட்டினோம், திருநெல்வேலி எம்சாண்டு கொண்டு கொட்டினோம். அவன் குப்பையை கொட்டான், பதிலுக்கு நாங்க கல்லை கொட்டினோமே, அது ஏன் உங்களுக்கு தெரியவில்லை? பதிலுக்கு பதில் பண்ணக்கூடிய எங்களுடைய கலைஞர் பரம்பரை, அதான் எங்கள் ஈரோட்டு பரம்பரை, தந்தை பெரியாருடைய பரம்பரை, அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை? மரியாதைக்குரிய சீமானவர்களே, அது மட்டுமா, ஏதோ கார்ல கொடி கட்டிக்கிட்டு வந்த பெண்கள் 4 பெண்களை விரட்டி போன ஒரு திமுக ஆட்சியில திமுக கொடி போட்டு 4 பெண்களை விரட்டுறது கூட உண்மை இல்லையா? இந்த கழக ஆட்சியில முட்டுக்காரல போய் 4 பெண்களை விரட்டுவதற்கு அவனை கைது செய்ய வேண்டுமா? அவனை புடாவிலே போட வேண்டுமா? சின்னவன் சீமானுடைய அறிக்கை. எப்ப எங்கெல்லாம் திமுக தப்பு செய்யறான்னு பார்த்து பிரியாணி கடையில பாக்ஸிங் போட்டா நாம் தமிழர் கட்சி அறிக்கை, பியூட்டி பார்லர் போய் பொம்பளை தாக்குனா நாம் தமிழர் கட்சி அறிக்கை, ஒரு புழைக்க விடுறாங்களா? 4 கடை பார்க்க விடுறாங்களா? தண்ணி குடிக்க விடுறாங்களா? சொல்லிட்டோம் 2019 சொன்னோம், நாங்க தான் சொன்னோம், திமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக மூடுவோம், தமிழ்நாட்டில் அதிகமான இளம் விதவைகள் இருக்கான்னு சொல்லி எங்களுடைய மனித புனிதி வாழும் கண்ணகி எங்களுடைய அக்கா கனிமொழி சொன்னாங்க. அதுக்காக இப்ப ஏன் டாஸ்மாக மூடல அப்படின்னு கேட்டா எங்களுக்கு பதறதா இல்லையா? நாங்க வச்சுக்கிட்டே வஞ்சனம் பண்றோம். அந்த டாஸ்மாக்ல வர்ற வருமானத்தை மட்டும் 55,000 கோடி வச்சு நாங்க பாஸ் மார்க் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலயும் மண்ணள்ளி போட்டு மொத்தமா கடன் வாங்கி மண்ணள்ளி செஞ்சுக்கிறோம். அதான் உங்க ஆசை, என் ஆட்சி கவனம், அதான் உங்க ஆசை. இப்படி இறக்கம் இல்லாமல் இருக்கிற அந்த சீமானவர்களே, நான் உங்களுக்கு மீண்டும் ஒரு கேட்கிறேன். நாங்க எங்க பிக் ஃபாதர் கொண்டு வந்தா எங்களை தான் அடிக்கிறீங்க, அவர் அடிக்க மாட்டேன்னு பார்த்தா இப்ப அந்த பிக் ஃபாதர் நாம் தமிழர் பிக் மாட்டிக்கிட்டு முடியுமா முடியணுங்கிறாரு. அவர் தடியை உடைச்சு போட்டீங்க, அவர் தாடியை பிடிச்சு ஊஞ்சல் ஆடுறீங்க. அது என்ன படிக்கிறது பள்ளிக்கூடமா இல்ல விளையாட்டு மைதானமாங்கிற மாதிரி ஆகி போச்சு கடைசியில. இப்படி இறக்கம் இல்லாமல் இருக்கிற சீமானவர்களை கண்டித்து நான் ஊப்பியாக மாற இருக்கிறேன்.
முரட்டு ஒரு முத்துவேலர் மாதிரி ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்காரன் ஒரு கொலை பண்ண முடியலங்க, ஒரு கொள்ளையடிக்க முடியலங்க. திமுக ஆட்சிங்க சாதாரணமாங்க, கழகாட்சி. திமுக காரனா சாதாரணமானவனா கருவட்டு கட்டுறவன் ஒரு கொள்ளையடிக்கணும், ஒரு கொலை பண்ணணும், நாலு கத்தி குத்து பண்ணணும், நாலு ஆத்து மண்ண களவாண்டு விற்கணும், நாலு கனிமவளத்தை கொள்ளையடிக்கணும். அந்த உரிமையை கூட தடுக்காம ஒரு மரியாதைக்குரிய உங்களுடைய கன்னியாகுமரி மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளர்கள் பேரலல் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. Parallel government, this is not enough, very very dangerous பண்ணும். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், எச்சரிக்கிறேன். இது மட்டுமா, எவ்வளவு கொடுமைகள் இந்த நாம் தமிழர் கட்சியான திமுகவுக்கு. கொஞ்சம் கொஞ்சமா எவனுமே திமுக ஈரோட்டில் நிக்க மாட்டான், மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்காம அப்படியே அபேஸ் பண்ணி ஓட்டை வாங்கலாம் பார்த்தா கொடுக்க கண்டே கொண்டு போட்ட மாதிரி வந்து நின்று அந்த 1000 ரூபாய் இப்போ 2000 ரூபாய் கொடுக்கறதான்னு தெரிஞ்சுட்டு இருக்கு. அந்த அதுக்கும் ரேட்டு வச்சு ஆஹா அதெல்லாம் இல்ல வடிவேல் படத்துல அனாத குடும்பம், வாரிசு இல்லாத குடும்பம் மொத்தமா ஆட்டையை போடான்னு பார்த்தா வந்து நிக்கிறான என்ன மாதிரிங்கிற மாதிரி ஈரோட்டில் வந்து நின்று ஓட்டுக்கும் காசு கொடுக்க வச்சு, நாங்க கொஞ்சம் கொள்ளடிச்சதே கொஞ்சம் தான், அதையும் கொடுக்க வச்சு மொத்த ஆட்சிக்கு இடையூறு. இப்ப நாங்க என்ன முடிவு எடுத்திருக்கோம்? ஈரோட்டில் ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு தான் நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். எங்களுடைய கலைஞருடைய மூன்றாவது பெரியார், இரண்டாவது கலைஞர், ஒன்னாவது உதயநிதி எங்களுடைய சின்னவர் தலைமையில சின்னவர் சட்டமன்றத்தில் பேசின எங்களுடைய உரைய மக்களிடத்தில் காட்டி காட்டி நாங்கள் இப்பொழுது ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் என்று சொன்னோம். ஆமா, லைட்டா போய் சொன்னோம். அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நாங்கள் 1000 ரூபாய் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளை அறிவிச்சோம். அதுல 1 கோடி 10 லட்சம் பேர் தான் போய் சேர்ந்துச்சு. மீதி இருக்கிற 1 கோடி பேர் 10 லட்சம் பேருக்கு என்ன தகுதி? அதெல்லாம் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் தகுதினா என்ன தகுதி? இந்த தகுதி துர்கா ஸ்டாலினுக்கு இருக்குமா என்று அந்த சீமானவர்கள் கேட்கிறீங்களே, உங்கள் நாக்கில் நரம்பில்லை அவங்களுக்கு. இப்பொழுது நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், இன்னும் ஒரு 3 மாத காலத்துக்குள்ளே அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் தருவோம் என்று சொல்லி பெண்களுடைய ஓட்டை வாங்கி பிச்சை எடுக்க நாங்கள் ஈரோடு கிழக்கு வந்திருக்கிறோம். ஈரோடு கிழக்கு நாங்கள் பெண்களே உங்களுக்கு 1000 ரூபாய் தரப்போறோம், இன்னொரு 4 மாசத்துல பிச்சை போடுங்க, ஓட்டு பிச்சை போடுங்க என்று கேட்கிற நிலைமைக்கு எங்களை தள்ளிட்டீங்க. அது மட்டுமா அன்பிற்குரிய மக்களே, திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடும், திராவிட மாடல் ஆட்சியிலே என்னெல்லாம நடக்கும்னு சொன்னா ஒன்றும் நடக்கல, ஒரு இலவு நடக்கல. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா மொத்தமா கதை முடிஞ்சு செட்டில் ஆயிடுச்சு. மொத்த திமுகவும் செட்டில் ஆயிடுச்சு. 15 நாள் போட்ட போடல மொத்த திமுகவும். நான் ஏற்கனவே கூப்பிட்டு சொன்னேன், இந்த காதல் படத்துல படத்து கிளைமாக்ஸ்ல சீமான் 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 மொத்த திமுக வைப்போம். காலையில திறந்த யூடியூப் திறந்தா சீமான், பேஸ்புக் திறந்தா சீமான், ட்விட்டர் திறந்தா சீமான், இன்ஸ்டாகிராம் போனா சீமான், மொத்த ஊப்பிக்கும் கிளப்பி விட்டுருக்காங்க. அவரை கைது பண்ண முடியாது. வழக்கு போட்டாலும் அது மதிக்க மாட்டேங்காரு. ஒரே வழி அவதூறு பரப்பிடு, அவதூறு பரப்பி விட்டுரு. முடிஞ்ச அளவுக்கு அவதூறு பரப்புறாங்க. தேர்தல் ஆணையம் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. கட்டுப்பாட்டுல வந்ததுனால எல்லா தலைவருடைய சிலையும் மூடிட்டாங்க. மரியாதைக்குரிய எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய சிலை, அம்மையார் ஜெயலலிதாவின் சிலை, தன்மான தலைவர், தாதை தலைவர், முத்தமிழ் அறிஞர், மொத்த தமிழ்நாட்டை விட்ட ஐயா கலைஞர் கருணாநிதியின் சிலை அதெல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே போல எங்களுடைய தாத்தா 14,000 பள்ளிக்கூடங்களை திறந்து எங்களை படிக்க வைத்த கர்ம வீரர் காமராஜருடைய சிலையும் அங்கே மூடப்பட்டிருக்கிறது. நல்லா பார்த்துக்கோங்க, காமராஜருடைய சிலையும் மூடப்பட்டிருக்கிறது. காமராஜர் இப்போ எந்த கட்சிக்கும் தலைவரா இல்ல. அவர் கட்சியா அவர் வச்சிருந்த கட்சியும் இப்ப இல்ல. கடைசியில் அவர் காங்கிரஸ் கட்சியும் இல்ல. ஆனா காமராஜர் ஒரு பொது தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர், அந்த தலைவரின் சிலை மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று இவருடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. காமராஜர் சிலை ஏன் மூடப்பட்டிருக்கு, இவர் சிலை ஏன் திறக்கப்பட்டிருக்குன்னா, காமராஜருக்கு தமிழ்சாமியின் ஓட்டு இருக்கு, அதனால காமராஜர் சிலை மூடப்பட்டிருக்கா. இவருக்கு ஓட்டே இல்லையா, ஒத்த ஓட்டா, அதுவும் செத்த ஓட்டா, அதனால இவர் சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கா. பொய் சொல்லுன்னு பாத்துக்காத. Gunasegaran, hello, excuse me, hello Karthigai Selvan, hello Paramagan Hari, Thanthi TV Hari, hello please, Nelson Xavier, hello, excuse me, கொஞ்சம் not this points. இதை வச்சு கொஞ்சம் டிபேட் பண்ணுங்களேன். இது ஏன் மூடப்பட்டிருக்கு, இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு, இது ஏன் மூடப்பட்டிருக்கு, இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு? இவர் என்ன பொது தலைவரா? இவரை திமுக தன்னுடைய துண்டறிக்கையில இவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்குது. இவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்கும் போது இவர் சிலையை மட்டும் எப்படா மூடாம வச்சீங்க? இவர் என்ன பொது தலைவரா? இவர் திராவிட தலைவர், திமுக தலைவர். இவர் சிலையை எப்படி இவர் நீங்க மூடல, நான் மூடுறேன். நீங்க மூடா சிலையை நான் மூடுறேன், நான் மூடுறேன், நான் சிலையை முடிட்டேன். இப்ப நான் கிழிக்கிறது வெறும் பேப்பர் தான். நான் பேப்பர் தான் கிழிக்கிறேன், நான் வேற எதையும் கிழிக்கல. இல்ல ஒரிஜினலா கிழிக்க எனக்கு அடுத்தால எங்க ஊரு கருப்புசாமி, எங்க குலசாமி, தமிழ் இனத்தினுடைய தலைவர் வருவாரு, அவர் கிழிப்பார். நான் பேப்பர் தான் கிழிச்சிருக்கிறேன். திருப்பி வழக்கு போட்டு ஈரோடு வர வச்சிடாத. அதனால அன்பிற்குரிய மக்களே, நகைச்சுவைக்காக சொல்ல, சிரிக்க சொல்லல, நாலாண்டு கால ஆட்சி நாரி போன திமுகவை சாட்சி, படுத்து போன ஆட்சி அது பரந்தூரே சாட்சி, வெட்கங்கெட்ட ஆட்சி அதுக்கு வேங்கவையிலே சாட்சி, அசிங்கப்பட்ட ஆட்சி அதுக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி.